எல்லாருக்கும் கார்த்திகை தீபம் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு கார்த்திகை தீபத்துக்கு ஒரு இட்லி தட்டில் வச்சு புட்டை வச்சு காமிக்கிறேன். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு பச்சரிசி மாவை வச்சு ஒரு புட்டு செஞ்சு காமிக்கிறேங்க. அதுக்கு அதுக்கான பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன், வறுத்த மாவு. அதுக்கு ஒரு ரெண்டு டம்ளர் மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த பாத்திரத்தில் எடுக்கிறீங்களோ அதில் ரெண்டு ரெண்டு டம் ரெண்டு டம்ளர் எடுத்துக்கோங்க. ரெண்டு டம்ளர் பச்சரிசி மாவு வறுத்த மாவு எடுத்து வச்சுருக்கேன். அதே டம்ளரில் ஒரு அரை கப்பு சீனி எடுத்துருக்கேன், அதையும் கொட்டிக்கலாம். ஒரு ஏலக்காய் ஒரு நாலு இடித்து வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுக்கலாம். உப்பு வந்து ஒரு சிட்டிகை போட்டுக்கிறேன். ஒரு சிட்டிகை உப்பு போட்டுக்கோங்க. இது வந்து எல்லாம் சேர்த்து லைட்டாக பிசைஞ்சு விட்டுடலாம். இப்படி கிளறி விட்டுருங்க. எந்த கப்பில் மெஷர்மெண்ட் எடுக்கீங்களோ அதே கப்பில் சீனி எடுத்துக்கோங்க. நான் அரை டம்ளர் எடுத்துருக்கேன். நான் மைல்டாக தான் இருக்கும். உங்களுக்கு வேணால் ஒரு முக்கால் டம்ளர் எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். நீங்கள் எந்த கப்பில் எடுக்கிறீங்களோ அதே கப்பில் ரெண்டு கப்பு மாவு அப்படின்னு சொன்னால் ஒரு முக்கால் கப்பு சீனி எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். கொஞ்சமாக தண்ணி தெளித்து லேசாக கிளறி வச்சிடலாம். கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கோங்க, போதும். இப்படி உதிரியாக தான் கிளறி வைக்கணும். உதிரியாக பிசைஞ்சு வச்சுக்கலாம். ம் இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி லைட்டாக அப்படி பிடிக்கிற மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கோங்க. அப்படியே உதிரியாக பிசைஞ்சு வச்சுக்கலாம். இது இருக்கட்டும் அப்படியே. இனிப்பு சரியாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். இனிப்பு சரியாக இருக்குதுங்க. உங்களுக்கு வேணுன்னா இன்னொரு கால் டம்ளர் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. இந்த பாதி முறி தேங்காவை இந்த மாதிரி திருவி வச்சுருக்கேன். புட்டு குழாயில் வச்சு அவிப்பாங்க. நான் வந்து இட்லி பாத்திரத்தில் புட்டை வச்சு காமிக்கிறேன். இது வந்து கேரளாவில் இந்த மாதிரி புட்டை வைப்பாங்க. புட்டு பாத்திரம் இல்லாததுனால நான் வந்து இட்லி பாத்திரத்தில் புட்டை வச்சு காமிக்கிறேன். பாருங்க, இட்லி பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி சூடு பண்ண அடுப்பில் வச்சாச்சு. திருப்பி புட்டு மாவு ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இட்லி தட்டு எடுத்து வச்சுருக்கேன்.
புட்டு மாவு கொஞ்சம் அப்படி எடுத்து வச்சுக்கிறேன். அப்புறம் தேங்காய் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிறேன். இதையுமே நல்லா அமுத்தி விட்டுடலாம். புட்டு குழாய் இருந்தால் புட்டு குழாயில் வச்சு செஞ்சு செய்யுங்க. நான் இட்லி பாத்திரத்தில் செஞ்சு காமிக்கிறேன். தேங்காய் வச்சாச்சுங்க. அப்புறம் திருப்பி ஒருக்கா மாவு வச்சுக்கலாம். வச்சுட்டு நல்லா அமுத்தி விட்ருங்க. இது போல் எல்லாம் செஞ்சு காமிச்சு காமிச்சிட்டு சொல்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இல்லை அப்படி லைட்டாக அமுத்திட்டு அப்புறம் தேங்காய் திருவுண தேங்காய் போட்டுக்கலாம். திருவுண திருவுண தேங்காய் போட்டுருங்க. அப்புறம் திருப்பி மாவு எடுத்து மேலே போட்டுட்டு இப்படி இப்படி நல்லா அமுத்தி விட்ருங்க. பாருங்கள், இந்த மாதிரி இட்லி தட்டில் ரெடி பண்ணியாச்சு. இதை இட்லி தட்டுக்குள்ளே உள்ள வச்சு ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சு வேக விட்டால் போதும். இது வந்து வறுத்த மாவு தான், பச்சரிசி மாவு. அதனால் பத்து நிமிஷத்தில் வெந்துடும். மூடி போட்டு பத்து நிமிஷம் விட்டுடலாம். பத்து நிமிஷம் கழித்து காமிக்கிறேன். பத்து நிமிஷம் ஆயிடுச்சுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இட்லி புட்டை எடுத்து காமிக்கிறேன். இட்லி தட்டில் புட்டை வச்சதுனால இட்லி இட்லி புட்டு அப்படின்னு சொல்லலாம். பாருங்க, புட்டை திறந்து காமிக்கிறேன். சூப்பராக வந்திருக்கு. சூப்பராக வந்துருச்சுங்க. இட்லி தட்டு புட்டு ரெடி ஆயிடுச்சு. கார்த்திகை தீபத்துக்கு இட்லி தட்டில் வச்சு புட்டை வச்சு செஞ்சு காமிச்சிருக்கிறேன். நீங்களும் கார்த்திகை தீபத்துக்கு செஞ்சு பாருங்கள். கார்த்திகை தீபம் எல்லாருக்குமே நல்வாழ்த்துக்கள். தம்பி டேஸ்ட் பார்க்கலாமா?
ம்.
இன்னைக்கு கார்த்திகை தீபத்துக்கு இட்லி புட்டை வச்சுருப்பேன்.
ஓகே.
எல்லாம் கேரளா புட்டை வைப்பாங்கல்ல, அதுக்கு பதிலாக நான் இட்லி தட்டில் வச்சு வச்சுருக்கேன்.
ஆமா.
ஒரு உதிரியாக சூப்பராக.
ம்.
டேஸ்ட் பாரு,
ஆ.
அம்மாவும் டேஸ்ட் பார்க்குறேன்.
ம். சூப்பரா இருக்கு.
ம் இனிப்பு எல்லாமே சோ கரெக்டாக இருக்குது.
இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
ம்.
வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ பார்த்த எல்லாருக்கும் நன்றி. எல்லாருக்கும் கார்த்திகை தீபம் நல்வாழ்த்துக்கள்.